உலகை உலுக்கிய செய்தி! இந்தியாவின் ஆரியபட்னா ஆராய்ச்சி மையம் ஒரு புதுமையை உலகிற்கு கொண்டு வந்திருக்கிறது. கருந்துளை நம்மால் காண முடியாத, நம்மால் தொட்டறிய முடியாத, ஆனால் விஞ்ஞானிகளுக்கு வியப்பளிக்க வைக்கும் அற்புதம். இந்தியாவின் ஆரியபட்னா ஆராய்ச்சி மையத்தை சேர்ந்த விஞ்ஞானிகள் அண்மையில் 4.2 பில்லியன் ஒளி ஆண்டுகள் தூரத்தில் உள்ள ஒரு கருந்துளையை கண்டுபிடித்துள்ளனர். 4.2 பில்லியன் ஒளி ஆண்டுகள் என்றால் ஒளியின் வேகத்தில் பயணித்தாலும் அந்த இடத்தை அடைவதற்கு நம்மால் பில்லியன் ஆண்டுகள் தேவைப்படும். ஒரு பெரிய சூரியன் தனது இறுதி கட்டத்தில் வெடித்து சிதறும்போது அது ஒரு கருந்துளையாக மாறுகிறது. இந்த துளைகள் வெறும் இருட்டு இல்லை, ஒளியையும் உட்கொள்ளும் தன்மை கொண்டவை. ஒளியே வெளியே வர முடியாததால் அதை பார்க்கவே முடியாது. நம் விண்வெளி ஒரு துணி போல நினைத்துக் கொள்ளுங்கள். அதன் மீது ஒரு கனமான உருண்டையை வைத்தால் எப்படி பள்ளம் ஏற்படுகிறது? அப்படித்தான் கருந்துளையும் சூழ்ந்துள்ள இடத்தில் காந்த ஈர்ப்பு உண்டாக்குகிறது. சில விஞ்ஞானிகள் கருந்துளையை பயன்படுத்தி காலப்பயணம் கூட சாத்தியம் என நம்புகின்றனர். ஆனால் அது இன்றைக்கு ஒரு புதிராகவே இருக்கிறது. இந்திய விஞ்ஞானிகள் கண்டுபிடித்த இந்த புதிய கருந்துளை உலகளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய அறிவியல் வளர்ச்சி இன்னொரு மைல்கல்லை எட்டியுள்ளது. பிரபஞ்சத்தின் மிகப்பெரிய ரகசியங்களை கண்டுபிடிக்க நாம் இன்னும் சில அடிகள் தள்ளிச் செல்கிறோம். இப்படி அறிவியல் நம்மை எங்கெல்லாம் அழைத்துச் செல்லும் என்று காத்திருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்கள்.